ஹமாஸ் தாக்குதல் குறித்து இளம்பெண் கூறிய விடயம், நாடு கடத்த தயாராகும் பிரித்தானியா. உக்ரைனின் கார்கீவை கைப்பற்றுவது ரஷ்யாவின் நோக்கமல்ல, புதின். விமானத்திலிருந்து தவறி விழுந்த நபர், நொடிப்பொழுதில் நடந்த விபத்து. அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரை தாக்கிய புயல், 4 பேர் உயிரிழப்பு. யூத மத வழிபாட்டு தலத்தை தீ வைத்து எரிக்க முயன்ற நபர் சுட்டுக்கொலை. அமெரிக்கா தென்கொரியா கூட்டு பயிற்சி எதிரொலி, வடகொரியா ஏவுகணை சோதனை. பெண்கள் பணிக்கு செல்வதால் விவாகரத்து 30% அதிகரிப்பு, சர்ச்சையில் சயீத் அன்வர். காசாவுக்கு கடல் மார்க்க மிதக்கும் பாதை. ஜப்பானில் அதிகரிக்கும் நட்பு திருமணங்கள், காரணம் என்ன? ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஐரோப்பிய ஒன்றியம் விசாரணை. இலங்கையில் 9 பாகிஸ்தானியர்களுக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. காசாவுக்கு கடல் மார்க்க மிதக்கும் பாதை. காசாவுக்கு கடல் மார்க்கமாக நிவாரணப் பொருட்களை எடுத்துச் செல்ல மிதக்கும் பாலம் ஒன்றை அமெரிக்கா கட்டி முடித்திருக்கின்றது. அமெரிக்க ராணுவ வீரர்களை நேரடியாக ஈடுபடுத்தாமல் இஸ்ரேல் ராணுவ பொறியாளர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்கள் மூலம் மிதக்கும் பாலத்தை கட்டி முடித்ததாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அதேவேளை பலஸ்தீனர்களுக்கு உணவுப் பொருட்களை எடுத்துச் செல்லும் லாரிகளை இஸ்ரேலியர்கள் தடுத்து நிறுத்திவிடுவதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் 2600 கோடி ரூபாய் செலவில் காசாவுக்கு மிதக்கும் பாலத்தை கட்டியதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதன் நோக்கம் தொடர்பில் எந்த தகவல்களும் வெளியிடப்படவில்லை. அமெரிக்கா தென்கொரியா கூட்டு பயிற்சி எதிரொலி, வடகொரியா ஏவுகணை சோதனை. அமெரிக்கா மற்றும் ஐநாவின் தொடர் எச்சரிக்கைகளை மீறி வடகொரியா பல்வேறு ஏவுகணை மற்றும் அணு ஆயுத சோதனைகளை நிகழ்த்தி வருகிறது. இதன் காரணமாக கொரிய தீபகற்பத்தில் பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. அதே சமயம் அமெரிக்கா மற்றும் தென்கொரியா இணைந்து அவ்வப்போது கூட்டு இராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையில் நேற்றைய தினம் அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவின் இராணுவத்தினர் இணைந்து சக்தி வாய்ந்த போர் விமானங்களை பறக்கவிட்டு கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இன்று வடகொரியாவின் கிழக்கு கரையிலிருந்து வடகொரிய இராணுவத்தினர் சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணையை சோதனை செய்திருக்கின்றனர். அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவின் கூட்டு பயிற்சிகளால் தங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக வடகொரிய அரசு கூறி வருவதாக குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரை தாக்கிய புயல், 4 பேர் உயிரிழப்பு. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள மிகப்பெரிய நகரமான ஹூஸ்டனில் நேற்றைய தினம் பலத்த புயல் காற்று வீசியிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து பெய்த கனமழையால் நகரத்தின் சாலைகள் முழுவதும் வெள்ளமாக மாறியிருக்கிறது.
பலத்த காற்று காரணமாக பல்வேறு இடங்களில் சாலையோரங்களில் நின்ற மரங்கள் வேரோடு சரிந்திருக்கின்றன. புயல் மற்றும் கனமழையால் மின்கம்பங்கள் சரிந்து பல இடங்களில் மின்சாரம் தடைபட்டிருக்கின்றது. இதனால் நேற்று இரவு சுமார் 9 லட்சம் வீடுகள் மின்சாரம் இன்றி இருளில் மூழ்கியுள்ளன. இதனிடையே புயல் காரணமாக ஏற்பட்ட கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி இதுவரை 4 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. புயல் பாதிப்பு காரணமாக ஹூஸ்டன் நகரிலுள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஹூஸ்டன் நகரில் ஒரே மாதத்தில் இரண்டாவது முறையாக புயல் தாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஐரோப்பிய ஒன்றியம் விசாரணை. ஐரோப்பிய ஒன்றியம் ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் முறையான விசாரணையை தொடங்கியுள்ளது. மெட்டா நிறுவனத்துக்கு சொந்தமான தளங்கள் குழந்தைக்கு அடிமையாக்கும் நடத்தையை ஏற்படுத்துகின்றன என்ற சந்தேகத்தின் பேரில் இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டிஜிட்டல் சேவைகள் சட்டம் எனப்படும் மிகப்பெரிய சட்டத்தின் கீழ் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. இது உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களை ஆன்லைனில் ஐரோப்பிய பயனர்களை பாதுகாக்கவும் சட்டவிரோத உள்ளடக்கத்தை ஒடுக்கவும் கட்டாயப்படுத்துகிறது. மெட்டா நிறுவனத்தின் இரண்டாவது விசாரணை இதுவாகும். கடந்த மாதம் ஐரோப்பிய ஒன்றியம் ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் மீது விசாரணையை தொடங்கியது. தவறான தகவல்களை சமாளிக்க தவறிவிட்டதாக குற்றம் சாட்டியது. இளம் ஐரோப்பியர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் ஏற்படும் பாதகமான விளைவுகளின் அபாயத்தை குறைப்பதற்காக இந்த விசாரணை நடத்தப்படுவதாக ஐரோப்பிய ஒன்றியம் கூறுகிறது. அதேவேளை இளம் பயனர்களை பாதுகாக்க மெட்டா செயல்படுவதாக மெட்டா செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஜப்பானில் அதிகரிக்கும் நட்பு திருமணங்கள், காரணம் என்ன? ஜப்பானில் சமீப காலமாக நட்பு திருமணங்கள் அதிகரித்து வருகிறதாக கூறப்படுகின்றது. அந்த வகையில் ஜப்பானில் 2015ஆம் ஆண்டு முதல் சுமார் 500 பேர் இந்த நட்பு திருமணங்களில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த உறவில் 2 பேர் சட்டபூர்வமாக திருமணம் செய்து கொண்டு ஒன்றாக குழந்தைகளை பெறலாமானால் ஒருவருக்கொருவர் உடலுறவு கொள்ள வேண்டாம் அல்லது கணவன் மனைவியாக இருக்க வேண்டாம் என முடிவு செய்கிறார்கள். எனவே பொதுவாக குழந்தைகளை ஒன்றாக பெற்றுக்கொள்ள மற்ற மருத்துவ வழிகளை தேர்வு செய்கிறார்கள். அதே சமயம் இது தொடர்பாக தம்பதிகள் ஒப்பந்தங்கள் செய்து கொள்வதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த திருமணங்களில் ஈடுபடும் தம்பதியர் சராசரிக்கு மேல் வருமானம் உள்ளவர்கள் என்பதுடன் அதில் பெரும்பாலானோர் உடலுறவை வெறுப்பவர்கள் அல்லது ஓரின சேர்க்கையாளர்களாக இருப்பார்கள் என்பதையும் காட்டுகிறது. விமானத்திலிருந்து தவறி விழுந்த நபர், நொடிப்பொழுதில் நடந்த விபத்து, வைரல் வீடியோ. இந்தோனேசிய நாட்டின் தலைநகர் ஜகர்டா சர்வதேச விமான நிலையத்தில் நடந்த அதிர்ச்சி சம்பவம் ஒன்றின் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றது. விமான நிலைய ஊழியர் ஒருவர் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த டிரான்நோசா நிறுவனத்தின் ஏர்பஸ் A320 என்ற விமானத்தின் உள்ளே ஆய்வு செய்துவிட்டு அங்கிருந்து இறங்க முயன்றிருக்கின்றார். ஆனால் அவர் உள்ளே இருப்பதை கவனிக்காத பிற ஊழியர்கள் இறங்குவதற்கு வைக்கப்பட்டிருந்த ஏணியை அங்கிருந்து அகற்றியிருக்கின்றனர். இதனால் நொடிப்பொழுதில் நிலை தடுமாறி அந்த ஊழியர் கீழே விழுந்து படுகாயமடைந்திருக்கின்றார்.
விமான கதவு மூடப்படுவதற்கு முன்பே ஏணியை ஏற்றுவதற்கு ஊழியர்கள் எதற்கு அகற்றினார்கள் என்றும் இது முழுக்க முழுக்க அவர்களின் அலட்சியத்தை காட்டுவதாகவும் இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் விமான நிலைய நிர்வாகத்தை வறுத்தெடுத்து வருகின்றனர். யூத மத வழிபாட்டு தலத்தை தீ வைத்து எரிக்க முயன்ற நபர் சுட்டுக்கொலை, போலீசார் அதிரடி. பிரான்ஸ் நாட்டின் நார்மண்டி மாகாணத்தில் ருவென் நகரில் யூத மத வழிபாட்டு தலம் இருக்கின்றது. இந்த மத வழிபாட்டு தலத்தை இன்று தீ வைத்து எரிக்க நபர் முயற்சி செய்திருக்கின்றார். மத வழிபாட்டு தலம் அருகே இன்று அதிகாலை வந்த நபர் தான் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துள்ளார். இதில் மத வழிபாட்டு தலத்தின் வெளிப்பகுதி பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் பாட்டிலில் பெட்ரோலை ஊற்றி அதில் தீ வைத்து மத வழிபாட்டு தலத்துக்குள் வீசியிருக்கின்றார். இந்த தாக்குதல் குறித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் தாக்குதல் நடத்திய நபரை கைது செய்ய முயற்சி செய்தனர். அப்பொழுது அவர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்துக்கொண்டு போலீசாரை தாக்க முயற்சித்தார். இதையடுத்து தாக்குதல் நடத்த முயன்ற நபரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். மேலும் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் மத வழிபாட்டு தலத்தில் பற்றியிருந்த தீயை அணைத்திருக்கின்றனர். யூத வழிபாட்டு தலத்தில் தீ வைத்து தாக்குதல் நடத்த முயன்ற நபர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் கொல்லப்பட்ட நபர் யார், தாக்குதலுக்கான காரணம் என்ன என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் போராளிகள் கடந்த ஆண்டு அக்டோபர் 7 பெண்கள் பணிக்கு செல்வதால் விவாகரத்து 30% அதிகரிப்பு, சர்ச்சையில் சயீத் அன்வர். பாகிஸ்தானின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரான சயீத் அன்வர் சமீபத்தில் பேசிய வீடியோ ஒன்று பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த வீடியோவில் சயீத் அன்வர் குறிப்பிடுகையில், பெண்களை பணியில் சேர்ப்பதன் மூலம் கலாச்சாரத்தை அளிக்கிறார்கள். நான் உலகம் முழுவதும் பயணம் செய்தேன். நான் ஆஸ்திரேலியா, ஐரோப்பாவிலிருந்து திரும்பி வருகிறேன். இளைஞர்கள் கஷ்டப்படுகிறார்கள். குடும்பங்கள் மோசமான நிலையில் காணப்படுகின்றன. தம்பதிகள் சண்டையிடுகிறார்கள். விவாகரத்துகளின் நிலை மிகவும் மோசமாக உள்ளது. நியூசிலாந்து கேப்டன் கேன் வில்லியம்சனிடமிருந்து தனக்கு அழைப்பு வந்தது. அப்போது அவர் பெண்கள் பணியிடத்தில் சேர்வது மற்றும் நிதி ரீதியாக சுதந்திரமாக இருப்பது குறித்து தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். இந்த நிலையை எவ்வாறு சரி செய்வது? எங்கள் பெண்கள் பணியிடத்தில் நுழைந்ததிலிருந்து எங்கள் கலாச்சாரம் அளிக்கப்பட்டுள்ளது என்று கேன் வில்லியம்சனிடம் ஆஸ்திரேலிய மேயர் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானின் பெண்கள் வேலை செய்ய தொடங்கியதிலிருந்து கடந்த 3 ஆண்டுகளில் விவாகரத்து விகிதம் 30% அதிகரித்துள்ளது. சயீத் அன்வர் கூறியது குறித்து கேன் வில்லியம்சன் இன்னும் கருத்து தெரிவிக்கவில்லை. சமூக வலைதளங்களில் காட்டுத்தீ போல் பரவிய வீடியோவில் சயீத் அன்வர் தனது பிற்போக்குத்தனமான மற்றும் பெண் வெறுப்பு கருத்துக்களுக்கு கடுமையான பின்னடைவையும் கடுமையான விமர்சனத்தையும் பெற்றிருக்கின்றார். இலங்கையில் 9 பாகிஸ்தானியர்களுக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு.
பாரியளவிலான போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் கடந்த 2020ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட 9 பாகிஸ்தானிய பிரஜைகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் 10 வருட கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி அன்று போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரும் இலங்கை கடற்படையினரும் இணைந்து நடத்திய சோதனையில் 581 கிலோகிராம் சந்தேகத்துக்குரிய போதைப்பொருள் மற்றும் 614 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருட்களை வைத்திருந்த 10 பாகிஸ்தானிய நாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை தண்டனையை அனுபவிக்கும் குற்றவாளிகளை பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உக்ரைனின் கார்கிவை கைப்பற்றுவது ரஷ்யாவின் நோக்கமல்ல, புதின். உக்ரைன் மீது ரஷ்யா தொடுத்துள்ள போர் 2 வருடத்துக்கு மேலாக தொடர்ந்தும் நீடித்து வருகிறது. இந்த போரில் இருதரப்பிலும் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இருப்பினும் ரஷ்யா எந்த சமரசமும் இன்றி தொடர்ந்து போரை முன்னெடுத்து வருகிறது. உக்ரைனும் மேற்கு நாடுகளின் உதவியுடன் ரஷ்யாவின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திக்க சீனா சென்றுள்ள ரஷ்ய அதிபர் புதின் அங்கு உரையாற்றுகையில் ரஷ்யாவின் பெல்கோரோட் பகுதியில் உக்ரைன் சமீபத்தில் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக உக்ரைனின் கார்கிவ் பிராந்தியத்தில் தொடர் தாக்குதலை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்ய படை திட்டமிட்டபடி உக்ரைனுக்குள் தொடர்ந்து முன்னேறி வருவதாகவும் கார்கிவை கைப்பற்றுவது தங்களின் நோக்கமில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலாக இரண்டு நாடுகளுக்கும் பொதுவானதொரு இடைப்பட்ட பாதுகாப்பு பகுதியை உருவாக்குவதே தங்களின் திட்டமாக உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேற்கு நாடுகளின் ஒன்றிணைந்த நேட்டோ நாடுகளில் உக்ரைன் சேரும் பட்சத்தில் உக்ரைன் வழியாக எளிதில் ரஷ்யாவுக்குள் நேட்டோ படைகள் வந்துவிடும் என்ற அச்சுறுத்தல் இருப்பதாலேயே இந்த போர் நடைபெற்று வருகிறது. எனவே இரண்டு நாடுகளுக்குமான பஃபர் சோன் உருவாகும் பட்சத்தில் இந்த அச்சுறுத்தல் விலகும் என்பதாலேயே ரஷ்யா இந்த போரை அதை நோக்கி கொண்டு செல்வதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். முன்னதாக சீனா சென்றுள்ள ரஷ்ய அதிபர் புதின் அந்நாட்டு அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேசி போரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வது பற்றியும் இரு நாட்டு உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பாகவும் முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஹமாஸ் தாக்குதல் குறித்து இளம்பெண் கூறிய விடயம், நாடு கடத்த தயாராகும் பிரித்தானியா. இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதல் குறித்து பலஸ்தீனிய மாணவி ஒருவர் தெரிவித்த கருத்துக்களுக்காக அவரை நாடு கடத்த பிரித்தானியா திட்டமிட்டு வருகிறது. கடந்த ஆண்டு, அதாவது 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் ஆயுத குழுவினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி 1200க்கும் மேற்பட்டோரை கொன்றதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு மறுநாள் பிரித்தானியாவில் உள்ள மான்செஸ்டர் பல்கலையில் சட்டம் பயிலும் பலஸ்தீனிய மாணவியான டானா பலஸ்தீன ஆதரவு பேரணி ஒன்றில் கலந்து கொண்டார்.
அப்போது அந்த பேரணியில் உரையாற்றியவர், நடந்த விடயத்தால் நாங்கள் மகிழ்ச்சியில் திளைத்துள்ளோம் என்று குறிப்பிட்டுள்ளார். நவயுக வரலாற்றில் முதன்முறையாக இப்படி நடைபெற்றுள்ளது. 16 ஆண்டுகளாக காசா தாக்குதலுக்குள்ளாகி வருகிறது. முதன்முறையாக அவர்கள் எதிர் நடவடிக்கையில் இறங்கியுள்ளார்கள். இது ஒரு வாழ்நாள் அனுபவம் என்று கூறியுள்ள டயானா, இஸ்ரேல் எப்படி பதிலடி கொடுக்கும் என்ற பயம் எங்களுக்கு உள்ளது. அதே நேரத்தில் நாங்கள் மிகவும் கௌரவமாக உணர்கிறோம். நடந்ததை அறிந்து முழு மகிழ்ச்சியில் திளைக்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார். டானாவின் கருத்துக்களுக்காக அவரது மாணவர் விசாவை ரத்து செய்துள்ள பிரித்தானிய உள்துறை அலுவலகம் அவரால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று அறிவித்துள்ளதுடன் அவரை நாடு கடத்தவும் திட்டமிட்டு வருகிறது. அரசின் நடவடிக்கைகள் குறித்து பேசிய டானா, தனது வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாகவும் பிரித்தானிய அரசு தனது மனித உரிமைகளை மீறிவிட்டதாகவும் தான் எந்த தவறும் செய்யவில்லை என்றும் ஒரு 19 வயது மாணவியான தான் பள்ளிக்கு செல்வது, சமூக நீதிக்காக குரல் கொடுப்பது, எனது சமுதாயத்துக்கு மதிப்புமிக்க ஒருவராக இருக்க முயல்வது தவிர வேறொன்றும் செய்யவில்லை என்றும் தன்னை போய் பிரித்தானிய அரசு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று கூறுவது அடிப்படையற்ற வாதம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசின் முடிவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார் டானா.